ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed saree collection தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரிய முடிய எல்லாருமே வாங்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. சூப்பரான கலெக்ஷன்லாங்க, வேறு லெவல் சொல்லலாம். வாங்கி பார்த்து சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரி தான். மேலே நல்லா விசிறி மாதிரி தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, லைட் கலராக இருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு டிஷ்யூ சாரி தான் எங்கேயும் வச்சுருக்காங்க பாருங்களேன். நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும், லைட் கலராக இருக்கும், கோல்டு சில்வர் இந்த மாதிரி பிஸ்கட் கலரில் இருக்கும். இப்போ பார்க்குற பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னாக்கு நான் 903 கொஞ்சம் டிசைன் போட்டுக்கல, கோல்டன் கலர்லேயும் அந்த மாதிரி. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 1355 ரூபா உங்களுக்கு அந்த 903ல கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தா 980. இந்த மாதிரி gold, silver, copper, multi colour எல்லா கலர்லேயுமே இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து சிஃபான் சாரியும் இருக்குது, டிஷ்யூ சாரி ரெண்டுமே இங்கேயே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டாவது சொன்னது பார்த்தீங்கன்னா அதில் போட்டுருக்க ரேட்டை காட்டிலும் கம்மியாக தான் கொடுப்பாங்க. நம்ம சொன்ன மாதிரி எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருக்குன்னு சொல்லுவேன் நான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிஃபான் சாரி. சிஃபான் சாரி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க 696 கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்க்குற ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரி தான், 635. டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு, அது ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும் அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். 635 ரூபா தான். செக்குடு ஸ்கை ப்ளூவில் இருக்கும். அங்கங்கே ஒரு சித்தார மாதிரி சாமிக்கு மாதிரி அங்கங்கே வச்சுருப்பாங்க. லைட் வெயிட்டு ரொம்ப. இதெல்லாம் கட்டினி வச்சு நல்லா பேப்பர் மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு மல்டி டிஷ்யூ சாரி இப்போ பார்க்குறது. இது வந்து 879. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும், கட்டினா ரிச்சாக தெரியும், நல்லா அழகாக இருக்கும். லைட் கலர் தான் ஆனால் மேக்ஸிமம் வரும். இது ஒன்று பார்த்தீங்கன்னாக்கு மல்டி டிஷ்யூ. இந்த ஒன்று ஆல்ரெடி குச்சி சாரின்னு போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்களா? அந்த குச்சி சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ தான் ஃபுல்லாக அந்த குச்சியிலே சுற்றி சுற்றி வருதுன்னு சொன்னாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா chiffon saree plus tissue saree ரெண்டுமே தான் இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது ரேட்டு நான் சொன்ன மாதிரி சிஃபானில் வந்து 696 இருக்குது. டிஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா 905, 980, 903 அந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில் டிஷ்யூ சாரி நம்மளுக்கு இங்கே இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு AK அகமத்தில் இருக்கிறது வந்து பட்ஜெட் வர ரேட்டு கம்மியாக இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால நம்மளுக்கு இந்த ரேட்டில் கொடுக்குறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1000 அபோவ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு 1000 கீழே வர மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணால் இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க பற்றி, நல்லா ரொம்ப நீளமாக அடுக்கி வச்சுருப்போம். அதை தான் அங்கே கீழே வச்சுருக்க எல்லாமே வந்து மேலே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா.
ரொம்ப நீள நீளமாக இருக்குது. அந்த சாரி பூரா குட்டியாக ஃபோல்டு பண்ணிருக்கு. இந்த அகலமாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அதை மடித்து வைப்பாங்க, பேப்பர் மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக லைட்டு கலர். அங்கிட்டு இருக்குது பனாரஸ் சாரி, அது நேற்றே சொன்னேன். அது வந்து 900லேருந்து 1300 முடியும். அங்கே டார்க் கலராக தெரியல, அதெல்லாம் பனாரஸ். இந்த லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஷ்யூ சாரி கலெக்ஷன் இங்கிட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த நெக்ஸ்ட் பார்க்குற பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ பார்த்தோம்ல, இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா பனாரஸ் சாரி 900லேருந்து 1300 முடிய இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமுக்கி மாதிரி ஒர்க் வச்ச மாதிரி வந்த பனாரஸ். இது ஃபுல்லாக கலர்ஸ் பாரு, நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. இது எல்லாமே அகைன் ரிப்பீட் பண்ணி தீபாவளி பிறகு வந்தது தான். ஆல்ரெடி போன வீடியோவில் நான் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க எப்படி போகணும்னு சொல்லி ஏகே அகமதுக்கு. அதை பற்றி ஒரு லைவாக வேறு சொல்லியிருந்தேன், பார்க்காத லைவ் ஸ்ட்ரீம் பாருங்கள். அந்த ஒரு கோல்டன் கலர் தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து டிஷ்யூ சாரி. நம்ம அங்கே பார்த்தோம்னா அதுதான். நான் அதான் கேட்டேன், எப்போ இது பனாரஸ் இது என்ன இந்த சாரி இங்கே இருக்குது? நம்ம வீடியோ எடுத்துருக்கு நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இது என்னென்ன கலெக்ஷன் இங்கே எப்படி வந்துச்சுன்னு. அதை நிறைய சொல்லிருப்பேன் ரேட்டு பார்க்குறப்ப, இது ரேட்டு அதிகமாக போட்டிருக்கு, யாரோ எடுத்துக்கு வந்து மாற்றி போட்டாங்க போலன்னு சொல்லி. அது மாதிரி இங்கே இருந்துச்சு. என்ன அந்த கோல்டன் கலரில் இங்கே இருக்குப்பான்னு இந்த இருக்குது பார்த்தீங்களா? இது பனாரஸ் கூட இங்கே வச்சுருக்கேன்னு சொன்னேன். இல்லை இல்லை கஸ்டமர் எடுத்துருக்காங்க போல், அதான் இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை வேணுமா உங்களுக்கு சொன்னாங்க. இல்லைப்பா ஆல்ரெடி அந்த கலெக்ஷன்லாம் ஷூட் பண்ணிட்டோம், இங்கே பனாரஸ் பண்ணுறப்ப இது இருக்குது, அங்கேருந்து எடுத்துக்கு வந்து இங்கே வச்சுருக்காங்க, யாரும் வாங்குறேன்னு இருக்காங்க போல், அதனால தான் இங்கே வச்சுருக்கோம், உங்களுக்கு வேணும்னா பாருங்கன்ற. இல்லை இல்லை நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு தான் வந்தோம், அதான் கேட்குறேன் பனாரஸ் கூட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி கொண்டு வந்து இங்கே வச்சுருவாங்க. நம்ம தான் எடுக்கிறப்ப அதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா நீங்களே பார்த்தா கேட்பீங்க, இது என்ன அங்கே இருந்துச்சு சரி இங்கே இருக்குன்னு கேட்பீங்களா? அதுதான் முதல்ல நான் சொல்லிடுறது. இப்போதே அங்கே காட்டுனீங்க, அதே இது இதுக்குள்ளே காட்டுறீங்கன்னு சொல்லுவீங்க. இது பனாரஸ் சரி இப்போ பார்க்குறது எல்லாமே எல்லாம் உங்களுக்கு தெரியும், டார்க்காக இருக்கும், நல்லா இட்லி மாதிரி இருக்கும். அந்த இது நம்ம சொன்னோம் பார்த்தீங்க டிஷ்ஷு, அது தோசை மாதிரி அங்கே இருக்கு. நல்லா பெப்பர், நல்லா நெய் ரோஸ்ட் பேப்பர் மாதிரி இருக்கும் போதே பேப்பர் ரோஸ்ட்டு நெய் ரோஸ்ட்டுன்னு அந்த மாதிரி ஃப்ளாட்டாக அவ்வளோ லேஸாக இருக்கும், ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். இங்கிட்டு பார்த்தா அங்கே தெரியும், அப்படி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இது அப்படி தெரிறதுக்கு சான்ஸே இல்லை, நோ வேன்னு சொல்லணும். நல்லா இட்லி மாதிரி குண்டு குண்டுன்னு இருக்கும். பட்டு சாரிக்கு சப்ஸ்டியூட் கட்டுறதே இதோட நேமே நம்ம வச்சுருக்கிறது. ஸ்லிம்மாக இருக்கும் கட்டினா இன்னும் கொஞ்சம் குண்டாக காட்டும். நிறைய பேர் டவுட்ஸ் போடுறீங்க கீழே கமெண்ட்ஸில். நீங்கள் வந்து லைவ் ஸ்ட்ரீமில் போடுறேன், அங்கே வந்து உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள், சரியா? இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.